தந்தேன் உந்தன் இல்லம் இறைவா, இன்று தந்தேன் எந்தன் உள்ளம் தலைவா. தந்தேன் உந்தன் இல்லம் இறைவா, இன்று தந்தேன் எந்தன் உள்ளம் தலைவா. உள்ளதை எல்லாம் எடுத்து வந்தேன், அதில் நல்லதை அனைத்தையும் உவந்து தந்தேன். என்னை என்னை ஏற்றிடுவாய் இறைவா, உந்தன் கருவியாய் மாற்றிடுவாய். வந்தேன் உந்தன் இல்லம் இறைவா, இன்று தந்தேன் எந்தன் உள்ளம் தலைவா. வந்தேன் உந்தன் இல்லம் இறைவா, இன்று தந்தேன் எந்தன் உள்ளம் தலைவா. கோதுமை மணியென வடிந்து மலர் தரவே, எரியும் மெழுகென உருகி ஒளி தரவே. என்னை முழுவதும் தருகின்றேன். இனி வார்த்தையில் வாழ்வை மகிழ்ந்து தரே காக்கும் கரங்களில் காத்து நிற்பவரே. வார்த்தையில் வாழ்வை மகிழ்ந்து காத்து நிற்பவரே. என் முழுவதும் தருகி சொந்தேன் உள்ளெங்கிலும் இறை. விண்ணையும் மண்ணையும் படைத்தவரா கடவுள் ஒருவர். பிலாத்துவின் ஆட்சியில் பாடுபட்டார், சிலுவையில் இருந்து அடக்கப்பட்டார், மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்தார், இறப்பின் மீதே வெற்றி கொண்டார். தூய ஆவியாரை நம்புகிறேன், பாவியில் அவர் துணை வேண்டுகிறேன். பாவ மன்னிப்பில் உயிர்ப்பிற்கு பரிகாரம் எங்கள் வேண்டுதல் கேட்டருளும்.
அன்பினால் அனைவரையும் ஒருங்கிணைந்த இறைவா, பெண்கள் கிராம முன்னேற்ற சங்க உறுப்பினர்களாகிய நாங்கள் சமுதாயத்தில் ஏற்றம் பெற தன்னலமற்ற சேவை புரியவும் ஒற்றுமையுடன் ஒருங்கிணைந்த சிந்தனையுடன் முன்னேற்ற பாதையில் செயல்பட இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
அன்பு இறைவா, எங்கள் ஊரை நிறைவாக ஆசீர்வதியும். அனைவரும் உடல் உள்ள சுகம் பெற்று எங்கள் கடமைகளை சரிவரச் செய்யவும், ஒற்றுமையுடன் தொடர்ந்து வாழவும், செய்கின்ற தொழில்களில் வெற்றி காணவும், எமது பங்கின் வளர்ச்சியில் பங்கு தந்தையுடன் முழுமையாக ஒத்துழைக்கவும் எடுத்துக்காட்டாக இறைவா உம்மை மன்றாடுகிறேன்.
அனைவரையும் ஆதரிக்கும் எம் இறைவா, இயற்கை பேரிடர் காரணமாக அல்லல் படும் எம் மக்களை உம் கரங்களில் ஒப்படைக்கிறோம். அவர்களுக்கு ஆறுதலும் தேற்றரவும் கொடுத்து புது வாழ்வு தொடங்க உமதருள் பொழிய வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஒரு நிமிடம் கண்களை மூடி பக்தியோடு ஜெபிப்போம். அன்பு தந்தையே, இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி கூறுகின்றோம். எங்கே இருவர் மூவர் என் பெயரால் கூடியிருப்பார்களோ அவர்கள் நடுவில் நான் இருப்பேன் என்று கூறிய அன்பு தகப்பனே, பெந்தகோஸ்தேனுடைய பெருவிழாவிலே தூய ஆவி அசைந்தாடி வந்தது போல இந்த புனிதமான இந்த ஆலயத்தில் ஆன்மாக்களை லயமாக எடுக்கின்ற இந்த இடத்தில் எங்களுடைய உள்ளங்களை நீர் தூய்மைப்படுத்துவீராக. பல்வேறு வகையான பாவ சூழ்நிலைகளில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். பிறந்ததிலிருந்து இன்று வரை பல்வேறு எண்ணற்ற அடக்க எல்லா நிலைகளிலும் நாங்கள் பாவம் செய்திருக்கின்றோம். அறிந்தோ அறியாமலோ, தெரிந்தோ தெரியாமலோ, தெரிந்தோ தெரியாமலோ நாங்கள் அந்த பாவங்களை கூட சில நேரங்களில் மனம் வருந்தாமல் நாங்கள் இருந்திருக்கின்றோம். கவலையோடு கவலையோடு இருக்கின்ற, கூக்குரலோடு இருக்கின்ற ஒவ்வொரு மக்களையும் நீர் தயவோடு கேட்பீராக. எண்ணற்ற பிரச்சனையில் வாழுகின்ற சுழல்கின்ற மக்களை நீர் ஆசீர்வதித்து ஒவ்வொரு குடும்பங்களும் அந்த ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு உடைய குடும்பங்களை எல்லாம் உம்முடைய பிரசன்னத்தில் இருந்து மகிழ்ச்சி கொண்டது போல அன்னை மரியாள், யோசேப்பு, இயேசு இந்த திரு குடும்பம் மாதிரி குடும்பமாக இருந்தது போல எங்களுடைய சுயநலத்திற்காக நாங்கள் பல்வேறு நிலையினால் செய்த பாவங்களை எல்லாம் நாங்கள் இப்போது அறிக்கையிடுகின்றோம். மகனே, மகளே, நீ அஞ்ச வேண்டாம், பயப்பட வேண்டாம், திகைத்துக் கொள்ள வேண்டாம். ஏனெனில் நான் உன்னோடு இருக்கின்றேன், உன்னை வழிநடத்துவேன், உன்னை திக்கற்றவர்களாக நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்று கூறிய அன்பு தகப்பனே, நான் திராட்சை செடி, நீங்கள் அதனுடைய கிளைகளை, என்னால் பிரிந்து உங்களால் ஒன்றும் செய்ய இயலாது என்பதை போல நாங்கள் உம்மை மட்டும் பற்றி கொண்டு வாழக்கூடிய நல்ல மனநிலைகளை நீர் எங்களுக்கு தாரும். குழந்தைகளுக்கு நல்ல மதிப்பீடுகளை கொடுத்தருளும், நல்ல உடல் உள்ள சுகத்தை கொடுத்தருளும். எவ்வாறு இயேசுவே நீ குழந்தையாக இருக்கின்ற போது அறிவிலும் ஞானத்திலும் வேகத்திலும் விவேகத்திலும் சிறந்து விளங்கியது போல எங்களுடைய இந்த குடும்பத்தில் பங்கில் இருக்கின்ற ஒவ்வொரு குழந்தைகளையும் நீர் அன்பிலும் ஞானத்திலும் சிறந்து விளங்குகின்ற நல்ல குழந்தைகளாக நீர் திடப்படுத்துவீராக. பெற்றோர்களுக்காக சிறப்பாக ஜெபிக்கின்ற வேளையில் எவ்வாறு மரியா யோசேப்பு இருந்ததை போல பல்வேறு வகையான கஷ்டங்களை துன்பங்களை இயேசுவுக்காகவும் கடவுளுடைய திட்டத்திற்காகவும் அவர்கள் அனுபவித்தாலும் ஒருபோதும் அவர்கள் உம்மை பற்றி மறைத்துக் கொள்ளவில்லை. நாங்கள் அதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு எங்களுடைய குடும்பங்களில் நல்ல நிலைகளோடு இருக்க வேண்டிய நல்ல அருளை ஆற்றலை தருவீராக. அன்பு தகப்பனே, குழந்தைகளுக்கு அதிகமாக கல்வி ஞானத்தை கொடுப்பீராக. கல்வியின் கல்வி ஞானத்தினுடைய மூலமாக கல்வியினுடைய நிலைகளால் தான் ஒரு குடும்பம் ஒரு உன்னதமான நிலைகள் அவருடைய வாழ்வில் அவர்கள் வளர முடியும், மேன்மை அடைய முடியும் என்பதை நீர் உணர்ந்து செய்வீராக. இளைஞர்களுக்காக இளம் பெண்களுக்காக நாங்கள் சிறப்பாக ஜெபிக்கின்ற வேளையிலே அவர்களுக்கு அறிவு ஞானத்தை கொடுத்து நல்ல இடத்தை கொடுத்தரும் எது சரி எது தவறு என்பதை ஆய்ந்து ஆராய்ந்து செய்யக்கூடிய நல்ல மன பக்குவத்தை கொடுத்தருளும். கல்வியில் மட்டுமல்ல ஒழுக்கத்தை அவர்களுக்கு கொடுத்தருளும். நல்ல முறையில் வாழுகின்ற நல்ல நிலைகளை அவர்களுக்கு கொடுத்தருளும். பல்வேறு வகையான குழப்பங்களுக்கும் தொலைக்காட்சி தொடர்களிலும் செல்போன்களுக்கும் மற்றும் மீடியாக்களுக்கும் பல்வேறு வகையான தொடர்பு சாதனங்களுக்கு இன்று அடிமையாகப்பட்டிருக்கும் இளைஞர் சமூகத்தை நீர் ஆசீர்வதித்து அதிலிருந்து விடுவித்து விழிப்புணர்வு பெற்று பல்வேறு நிலைகளில் நல்ல ஒழுக்க நெறிகளை கொடுத்து அவர்களுக்கு கற்றுக் கொடு. சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று கூறிய அன்பு தகப்பனே, எங்களுடைய குடும்ப தலைவருக்காக குடும்ப தலைவருக்காக சிறப்பாக பெற்றோர்களுக்காக ஜெபிக்கின்றோம். பிறந்ததிலிருந்து இன்று வரை நாங்கள் உழைத்துக் கொண்டு இருக்கின்றோமே, ஆனால் எங்களுக்கு முடிவே வராதா? ஏன் நாங்கள் கஷ்டங்களில் சுழன்று கொண்டு இருக்கின்றோம்? எங்களுடைய குழந்தையை நல்ல முறையில் பராமரிக்க முடியவில்லை, நல்ல இடத்திற்கு எங்களுடைய குழந்தைகளை கட்டி கொடுக்க முடியவில்லையே, மேல் நோயினால் நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றோமே, எங்களுடைய குடும்பங்கள் வறுமையால் வாடுகின்றதே என்று பல்வேறு வகையான கவலைகளிலும் கண்ணீர்களிலும் இருக்கின்ற குடும்பங்களை நீர் தொட்டு அவர்களை வளப்படுத்துவீராக. அன்பு தகப்பனே, எவ்வாறு நூறு ஆடுகள் இருந்து ஒரு ஆடுகள் காணாமல் போன போது தொண்ணூத்தி ஒன்பது ஆடுகளை விட்டுவிட்டு ஒரு ஆடை தேடி சென்றீரே, இன்று பாவிகளாக நாங்கள் இருந்து எங்களுடைய பாவங்களை மன்னித்து எங்களை நீர் தேடி வந்து எங்களை திடப்படுத்துவீரே. மேலோட்டமாக வாழ்கின்ற எங்களுடைய வாழ்க்கைகளை விட்டுவிட்டு உயிரோட்டமாக வாழ்கிற நல்ல நிலைகளை நீர் எங்களுக்கு தாரும். பல்வேறு வகையான பாவங்கள் நாங்கள் செய்திருக்கின்றோம். பல நிலைகளில் நாங்கள் நல்ல நிலைகளை அடையாமல் எங்களுடைய சுயநலத்திற்காக பிறருடைய வாழ்வை நாங்கள் அழித்திருக்கின்றோம். சுயநலத்திற்காக பல்வேறுடைய பெயர்களை நாங்கள் கெடுத்திருக்கின்றோம், பிளவுகளை ஏற்படுத்தி இருக்கின்றோம். அன்பு தகப்பனே, எங்களுடைய எல்லாம் மன்னித்துவிடும், எங்களை ஏற்றுக்கொள்ளும். இங்கு வந்திருக்கின்ற ஒவ்வொரு மக்களுடைய தனிப்பட்ட விண்ணப்பங்கள், எண்ணங்கள், ஆசைகள், கனவுகள், ஏக்கங்களை எல்லாம் அவர்களுக்கு கொடுத்து பல மடங்காக திருப்பி கொடுப்பீராக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
காணிக்கை மலர்கள் உன் பாதம் வைத்தோம், கருணை மழை பொழிந்தாய் காணிக்கை தந்தோம், இதையேற்று உனதம்.
காணிக்கை மலர்கள் உன் பாதம் வைத்தோம், கருணை மழை பொழிந்தாய் புது வாழ்வு தர வேண்டும்.
வானம் தந்த ஒளி சுடர்கள், மேகம் தந்த மழை துளிகள், அவையெல்லாம் சிறந்தவை என்றோ.
நாங்கள் பெறும் ஒவ்வொன்றும் குறைவுள்ளதென்றால் இருக்கிறது எண்ணுகிறோம்.
வானம் வைத்தோ கருணை மழை பொழிந்தாய் காணிக்கை தந்தோ, இதையேற்று உனதாக்கி புதுவா.
மீட்பளிக்கும் ஆசியை எங்கள் மீது பொழிவதாக. இவ்வாறு அருள் அடையாள முறையில் நிகழும் பலி உமது ஆற்றலால் நிறைவு பெறுவதாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை நாம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம். கிறிஸ்து வழியாக உடல் எடுத்த கன்னி மரியாளிடமிருந்து பிறந்தார். அவர் உமது திருவுளத்தை நிறைவேற்றி புனித மக்கள் நமக்கு பெற்றுத் நிலைமை வைத்து.
அவனுமே இரவில் அருந்திய பின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடருக்கு அளித்து அவர் கூறினார், இதிலிருந்து பெற்று பருகுங்கள், ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்குரிய இரத்தத்தின் கிண்ணம். இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும். இதை நினைவாக செய்யுங்கள். நம்பிக்கையின் மறைபொருள். ஆகவே ஆண்டவரே, நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவுகூர்ந்து வாழ்தரும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிண்ணத்தையும் வழியாக உம்மை புகழ்ந்தேத்த வரமருள உம்மை மன்றாடுகின்றோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவே, என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கின்றேன் என்று உம் திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே. எங்கள் பாவங்களை பாராமல் நம்பிக்கை கண்ணோக்கி உமது திருவுளத்திற்கு ஏற்ப அதற்கு அமைதி ஒற்றுமையும் அளித்தருள்வீராக. என்றென்று வாழ்ந்தாட்சி செய்கின்றவர் நீரே. ஆண்டவருடைய சமாதானம் உங்களோடு என்றும் இருப்பதாக. ஒருவருக்கொருவர் அன்பின் வாழ்த்துக்களை பகிர்ந்து கொள்வோம்.
உலகின் பாவம் போக்கும் இறைவனின் செம்மறியே, எம்மேல் இரக்கம் வையும். சொந்தம் சுத்தம் சூழ்ந்திட பயன் என்னவோ? மெழுகாகினேன் திரியாக வா, மலராகினேன் மணமாக வா. நினைவாய் இதயத்தில் எழுந்திடவா. என்றுமிக்கு என் இயற்கையில் உறைந்திடும் என்னோடு நின்று என்னை அன்போடு காத்திடு என் தலைவா. கிறிஸ்துவின் ஆன்மாவே, என்னை புனிதமாக்கும். கிறிஸ்துவின் திருவுடலே, என்னை மீட்டருளும். கிறிஸ்துவின் திருரத்தமே எனக்கு எழுச்சியூட்டும். கிறிஸ்துவின் விழாவின் தண்ணீரே என்னை கழுவிவிடும். கிறிஸ்துவின் பாடுகளே என்னை தேற்றிடுமே. ஓ நல்ல இயேசுவே, எனக்கு செவிசாயும். உம் திருக்காயங்களுள் என்னை மறைத்தருளும். உம்மிடமிருந்து என்னை பிரிய விடாதேயும். தீய பகைவரிடமிருந்து என்னை காத்தருளும். எனது இறப்பின் வேளையில் என்னை அழைத்தருளும். உம்மிடம் வர எனக்கு கட்டளையிட்டருளும். புனிதர்களோடு எக்காலம் உம்மை புகழ.
கேட்டுக்கொண்டிருக்கின்றது. புதுநன்மை எடுக்க விரும்புகின்றவர்கள் ஒருவேளை தங்களுடைய பெயர்களை பதிவு செய்யாமல் இருந்தால் பதிவு செய்து வகுப்புகளில் கலந்து கொள்ளும்படி அன்பாய் கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். திருவிழாவிற்கான நன்கொடைகள் கொடுக்க விரும்புபவர்கள் நிர்வாகத்திடம் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். இந்த வாரம் பிறந்த நாள் கொண்டாடுபவர்கள் சஞ்சனா ஐந்தாம் வகுப்பு,
தீர்ப்புவாரும் இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே.
இந்த அன்பின் உணவு எங்கள் இதயங்களை உறுதிப்படுத்தி எங்கள் சகோதர சகோதரிகள் உமக்கு பணிபுரிய எங்களை தூண்டி எழுப்புவதாக. பராக. சென்று வாருங்கள். திரு.
அருளால் நிறைந்த என்னும் மறை புகழும் வழி இறைவனை குறையின்றி காத்திடுவார். ஆயத்தின் இனிமை பண்பாடுவோம். அன்னையே நீ வாழ்க. புகழும் ஆட்சியும் உண்டாக.